ஓம் அகத்தீஸ்வராய நமக. நமது பஞ்சபூத மாந்திரிக சேனல் வழியாக நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆதியும் நீயே அந்தமும் நீயே, குருவடி சரணம் திருவடி போற்றி. இன்று எல்லோரும் குடும்பத்தில் உள்ள எல்லோரும் சிறியவர் முதல் பெரியவர்கள் அனைவருமே செய்யக்கூடிய, தியானம் பண்ணக்கூடிய, பூஜை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அகத்தியர் கூறுகின்ற ஒரு பகதியாழ் மந்திரத்தை நம்ம பார்க்குறோம். இதை வச்சு மாந்திரிகம் செய்ய முடியாது. ஆனால் நல்ல ஞானம், கல்வி அனைத்துமே கிட்டும், நல்லதே நடக்கும், வெற்றி கிட்டும். எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாள் உள்ள நல்ல நாளிலே காலையில் அல்லது அந்தி சந்தி வேளையில் வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி நீங்கள் பூஜை அறையிலையோ இல்லை வெளியிடமோ எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றி மந்திரம் அதாவது மனது ஒருநிலைப்படுத்தி 1008 தரம் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். மனது ஒருநிலைப்படணும். புருவ மத்தியில் தான் உங்களுடைய ஓட்டம், மன ஓட்டம் இருக்க வேண்டும். வேறு எங்கும் இருக்கக்கூடாது. மனம் சஞ்சலப்படக்கூடாது. மனம் சஞ்சலப்பட்டுனால் அந்த காரியம் கைகூடாது. இதுதான் இதில் முக்கியமான சூட்சமம். மனது ஒருநிலைப்படுத்தி புருவ மத்தியில் தான் உங்களுடைய மன ஓட்டம் இருக்கணும். வேறு எந்த இடத்துல இருந்தாலும் சித்திக்காது. இதுதான் விஷயம். மந்திரம் ஓம் ரீங் அங், இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை 1008 ஊரு செய்து சித்தி செய்து கொண்டால் பகவதியோட கருணையோடு, அம்பாளோட கருணையோடு அனைத்தும் நல்ல காரியங்கள் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் செய்கின்ற அனைத்து நல்ல காரியமும், நல்ல செயலும், நல்ல சொல்லும், நல்ல பார்வையும் அனைத்துமே நல்லதே நடக்கும். தீயதுக்கு துணை புரியாது. நல்லதே நடக்கின்ற ஒரு அற்புதமான அகத்தியருடைய பகவதியாழ் மந்திரம் செஞ்சு பயனடையுங்க. இந்த சித்தி செய்து கொண்டால், அதாவது சித்தி, இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் சித்தி என்ற பெயரில் 1008 கொடுத்து தியானம் தான் பண்ணணும். இதுக்கு பேர் தியானம், புரிஞ்சுங்களா? இதுக்கு மந்திர தந்திரம் எந்திரம் எதுவுமே கிடையாது. அதற்கப்புறம் ஒரு விளக்கேற்றி விபூதி வைத்துக்கொண்டு பகவதியாழ் பகவதி நினைத்து என்ன காரியம் செய்கின்றோம் அந்த காரியத்தை நினைத்து நெற்றியில் விபூதியை பூசிக்கொண்டு சென்றால் அனைத்து தடைகளும் உடைந்து நல்லதே நடக்கும். இதுதான் வந்து விஷயம். யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப எளிமையான மந்திரம். இதில் விரதம்லாம் எதுவும் இல்லை, நாள் கணக்கு இல்லை, ஒரே நாளில் பண்ணிடலாம், ஒரு மணி நேரத்தில் பண்ணிடலாம். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஆனால் பகவதி தாயோட அருள் கிடைக்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயம். அம்மாவோட கடைக்கண் பார்வைப்பட்டு விட்டால் எல்லாமே அதுக்கப்புறம் வந்து அதிசயங்கள் நடக்கும். சரி, இது செஞ்சு பார்த்தவங்க தான் வந்து விஷயம் தெரியும். நான் எவ்வளோ சொன்னாலும் வந்து அது வந்து செஞ்சு பார்த்தா தான் அதனுடைய அனுபவ பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.